வணக்கம் அன்பு சொந்தங்களே, எங்கடா பாண்டி போயிட்ட அப்படின்னு நினைக்கலாம். எங்கேயும் போகல, படிச்சுட்டு கிட்டத்தட்ட கொஞ்ச நேரத்தை வீடியோ பண்ண வேண்டியதான். இப்போ பெரம்பலூர் மாவட்டம் பழைய அங்கனூர் கிராமத்தில் வேப்ப மரத்தை பால் வேணும்னு சொன்னாங்க. அது எங்கள் அப்பாவுக்கு சொல்லிருக்காங்க. எங்கள் அப்பாவே பார்த்துன்னு சொன்னேன், நான் விட்டுருவானா, அடம் பிடிச்சி வாப்பா போகலாம் அப்படின்னு சொன்னேன். அதை நானும் பார்ப்பேன், எங்கள் நேரிலும் காட்டுறேன், சப்ஸ்கிரைப் காட்டுறேன், வாங்க பார்க்கலாம்.
முழிச்சு முழிச்சு வந்துக்கிட்டு தான் இருக்கு.
ஆ.
நுரைச்சிக்கிட்டு வருது பாரு.
சரி, போயிட்டு பாப்பா. இது எவ்வளோ நாளாம்மா வருது?
நேற்று தப்பா தெரிஞ்சிருக்கு.
ஆ.
இது 10 நாளாக வந்துக்கிட்டு இருக்கு.
ஆ.
இப்படி போகிறவங்க வரவங்க சொல்லிக்கிட்டு இருந்திருக்காங்க.
ஆ.
அது யாரும் கவனிக்கல.
நீ பாப்பா அங்கே போய் நில்லுப்பா. ஆ.
நேற்று தான்
ஆ.
இது கவனித்து இது மாரி செஞ்சுருக்காங்க.
அது சரிங்கம்மா.
இது 10 நாளாக இந்த காட்டுக்கு வரவங்க பார்த்துட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ.
அது யாருமே அதை கவனிக்கல.
ஆ.
நேற்றுக்கு இந்த காட்டுக்காரி இந்த சாக்கு குச்சியை ஒடிக்க வந்திருக்கா, காஞ்ச குச்சியை.
ஆ. ஆ.
அதுக்கு இப்படி தான் இது அது சொன்னதுல அவள் கவனிக்கல.
ஆ.
நேற்று தான் பார்த்துருக்குது. இப்போ நிறையா கும்பை வந்துருக்கு. அரிசியம்மா தான்ப்பா இருக்கு.
ஆ.
ம்.
ஆமாம்.
இங்கே உங்கள் ஊர் புழுவ விளையாட வந்த புழுவ பாட்டெல்லாம் பிடிச்சிருக்கு, பிடிச்சிக்கிட்டு விளையாண்டுருக்கு.
ம். ம். அது சரிங்க. ஆ.
ம். முழிச்சு முழிச்சு வந்துக்கிட்டு தான் இருக்கு. இன்னும் ஆத்தா வந்து வித்த குதி பண்ணுறாளாட்டு. ஏதோ தானே 2 நாளாக வந்து வந்து பார்த்துட்டு இருந்து நான் வரல. இன்னைக்கு செக்கத்தான் வந்தேன்.
ஆ.
அதிசயமாக நீங்கள் பாருங்க, எம்மா அழகாக இருக்கு கூப்பிடிச்சிக்கிட்டு வெள்ளை கலர் இருக்கு பாருங்க.
சொன்ன போனால் நான் நம்பவே இல்லை. அழகாக நேற்று கொள்ளைங்க 10 நாள் வந்திருக்காங்க. ஆனால் சொல்லி யாரும் நம்பல. நேற்று வந்திருக்காங்க 10 நாள் கழிச்சு. இங்கே பாருங்க, பாருன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாம் வந்து பூஜைலாம் பண்ணி இங்கே பாருங்க, மாலெல்லாம் கொட்டி சீலெல்லாம் எல்லாம் கொட்டி வந்திருக்காங்க. தண்ணியெல்லாம் வச்சு படைச்சிருக்காங்க. இது ஒரு அதிசயமான நிகழ்வு. இந்த நிகழ்வை பார்க்குறது தான் நாங்கள் ஆர்வமாக இருந்தோம். சொன்னப்போ எனக்கு இந்த வயசில் நடந்ததை நான் பார்த்ததே இல்லை. இந்த மாதிரி நடந்து நான் பார்க்குறது முதல் தடவை பார்க்குறேன். பார்த்த உடனே வாய் வச்சு ஒன்றுமே வரல. இது அழகாக வந்திருக்குங்க. இதுமாதிரி இருக்கிறத பார்க்கணும்னு நான் ஆசையாக மனசு வச்சுட்டு இருந்தது. இதை பார்த்தவங்க பாருங்க, அழகாக பாருங்க, வெள்ளை கலரில் அழகாக வருது பாருங்க. மாரியம்மனும் வந்து பாருங்க, அழகாக மழைக்கு அதிகமாக வந்துட்டு பாருங்க. பாருங்க, குளிச்சுட்டு இருக்கு பாருங்க, குளிச்சுக்கிட்டே
பேசு.
அழகாக பாருங்க. அப்படியே எப்படி சொல்கிறது, பபுள் சுட்டு அப்படி அழகாக வரும். நான் சின்ன அடிச்சு விளையாடுவாங்கல்ல, அதேமாரி இது அழகாக வருது பாருங்க. குட்டி குட்டியா பஞ்சு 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 போல் அழகாக வருது பாருங்க. இங்க பாருங்க, அப்படியே அழகாக கீழே வந்து நிறையா அங்கே அதிகமாக இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே வருது பாருங்க. இப்போ புதுசாக இங்கே பாருங்க, அதிசயம்.
ஆமாம்.
இப்போ நாங்கள் வந்து பார்க்கவே இல்லை, இது புதுசாக வருது.
ஆமாம்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அழகாக வருது பாருங்க.
ஆ. ஆமாம், அங்கே வரேன், மரத்தில் கொப்பளிச்சு வருது வரேன்.
குப்பிடி சேர்த்து பாருங்களேன். அம்மா அழகாக அதிசயமாக நிகழ்ச்சி.
இது ஒரு அதிசயமான நிகழ்ச்சி தான்ல?
ஆமாங்க, இப்போ புதுசாக நான் பார்க்கவே இல்லை, வந்துருக்கு பார்த்தீங்களா?
ஆ.
பார்த்த உடனே முடியல, இது புதுசாக வந்துருக்கு. அழகாக வந்து எல்லாம் வந்துருக்குங்க. பால் குங்குமம் எல்லாம் வச்சு படைச்சிருக்காங்க. நேற்று இது வர முடிஞ்சா வந்துருக்கலாம். இந்த செய்தி கிடைக்கல. சொன்னாங்க, நான் நம்பவே இல்லை. நான் அது சொன்னா இன்னைக்கு அப்பாட்ட வாப்பா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வந்து மூணு தடவை பார்த்துருக்குங்க. எனக்கு ஃபஸ்ட்டு பார்த்தோன்னு வாய் பேச்சு மூச்சு ஒன்றுமே வரல. அப்புறம் தான் பார்த்தேன், ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணி அழகாக வச்சாங்க பாருங்க. ஆனால் ஃபஸ்ட்டு பார்த்து வரவே இல்லை. இந்த வந்து பாருங்க, புதுசாக வந்துருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, கொஞ்சம் பாருங்க, பாருங்க வருது பார்த்தீங்களா? அழகாக வருது பாருங்க. இந்த நிகழ்வை பார்க்கணும், இந்த நிகழ்வை பார்க்கணும் தான் நான் அம்மா மனம் துடிச்சிக்கிட்டே இருந்தது. இப்போ ஒரே ஒரு வாய்ப்பு கிடைச்சதும் வந்து பார்த்துருக்கோம். இதுவே அழகான, இது அழகாக இருக்குங்க. இது மாதிரி தான் பார்க்கணும். இது மாதிரி வந்து நீங்களும் பாருங்கள். உங்கள் வீட்டு எல்லாம் நல்லது, உங்கள் குடும்பத்துக்கு எல்லாம் நல்லதே நடக்கும்.
புதுவங்கனூர் சனம் வந்து பார்த்துட்டு இப்போ சூடம் ஏற்றிட்டு சொல்லிவிட்டு போகுதுவோ, இது மாதிரி வந்து எங்கள் சாமி தான், எங்கள் சாமின்னா உடனே எங்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்க, நாங்கள் இந்த இடத்துல வந்து கட்டுறோம் அப்படின்னு வந்து சொல்லுதுவோ.
ஆ. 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 அது சரி.
அதுக்கு நாங்கள் வந்து என்ன சொன்னோம், பூசாரியை வச்சு நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கும் பிற்படி கே பெரம்பலூர் எல்லை, இது கே பெரம்பலூர் சாமி தான் எங்களுக்கு வந்திருக்கும் அப்படின்னு நாங்களாக ஒரு கணிப்பு அஞ்சாறு வீட்டுக்காரவங்க நாங்கள் அது என்ன ஆகுங்கிறது தெரியல.
ஆ. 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 ஆ.
நேற்று சதோஷம் அவங்க கோயந்தியாக தான் வந்து இதெல்லாம் சரி பார்த்ததுக்கு மறுபடியும் நம்ம சும்மா விடக்கூடாது, இதை நம்ம வந்து கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி நேற்று வந்து செஞ்சது.
ஆ. ஆ. ஆ.
நம்ம கொள்ளையில் இருக்கிறதுனால அதை விடக்கூடாது, நம்ம அதை வந்து நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிச்சு நேற்று.
அது சரி. ஆ. ஆ. சரி, இது உங்கள் வயசுக்கு இதுமாரி நீங்கள் யாராவது பார்த்துருக்கீங்களா இந்த மாதிரி நிகழ்ச்சி எங்கேயாவது?
இன்ன வரைக்கும் இல்லை இல்லை.
இல்லை. ஆ, இது எத்தனை நாளாக வருது?
இது வந்து இப்போ ஒரு மாதம் கிட்டத்தட்ட வருது.
வருது. ஆனால் மக்களுக்கு எப்போ தெரிய ஆரம்பிச்சது?
ஒரு மாதம் எப்படி தெரியுதுன்னா, நான் மாடு ஓட்டிகிட்டு வரேன், நானும் மாமா எல்லாமே மாடு ஓட்டிகிட்டு வந்துட்டு இருக்கிறோம்.
ஆ, அங்கே போய் நில்லுப்பா அவங்க கூட. ஆ.
மாடு ஓட்டிக்கிட்டு வந்துட்டு இருக்கிறோம்.
ஆ.
உயர இருந்து வந்தது.
ஆ, மேலே இருந்து.
மேலே இருந்து தான் கொட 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 கனமாக ஊற்றல ஆரம்பிச்சுது.
அங்கே நில்லுப்பா, அவங்க கூட நில்லு. ஆ.
கனமாக ஊற்றல ஆரம்பிச்சது. என்ன பண்ணோம், அலட்சியமாக அப்புறம் அவர்கிட்டயும் சொன்னோம், இது மாதிரி இருக்குதுன்னா நம்ம என்னென்ன பண்ணுறது, நம்ம கொள்ளைகிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு, பார்ப்போம் இரு தம்பி, இங்கே பொறுமையாக இரு பார்ப்போம் அப்படின்னாரு.
ஆ. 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 ம்.
படி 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 படியாக உயர்ந்தே கீழே இறங்கிட்டே அது பாட்டு வந்துக்கிட்டே இருக்குது.
ஆ.
இப்போ வந்து கீழே இறங்கியிருக்கு. முன்ன உயர.
அதான் இப்போ நாங்கள் வரும்போது அந்தாண்ட இருக்கு பாருங்க, அது இல்லை.
ஆ ஆமாம்,
நாங்கள் வரும்போது சின்ன ஒரு புள்ளி மாதிரி தான் இருந்துச்சு.
நேற்றுக்கு இல்லை அந்த இது, இப்போ வருது.
இது இப்போ தான் நாங்கள் வந்தப்பே இல்லை.
ஆ
இப்போ திரும்ப இந்த அண்ணா தனியாக தென்னை சின்னதாக பாருங்க, அது இப்போ வந்திருக்கு.
ஆமாம், அதுக்கு தான் அது என்ன பண்ணுறதுங்கிறது தெரியல.
ஆ. ஆ.
சந்தோஷம் நம்ம செஞ்சோம்னா பாப்பா நம்மளால கடைசி வரைக்கும் நம்ம இருக்கிற வரைக்கும் நிறைவேற்றி போடலாம்.
ஆமாம்.
நம்ம போயிட்டோம்னா யார் நிறைவேற்றுறது அப்படின்னு சொல்லிருக்காரு நேற்றுக்கு.
ஆ. ஆ, சரிங்க.
அது எது பண்ணாலும் எல்லாம் ஊர் மக்கள் சேர்ந்து செய்யாதுவோ, ஏதோ நம்ம பொதுமக்களாக சேர்ந்து அதை செஞ்சால் தான் செய்யலாம்.
ஆ. ஆ.
ஏன்னா ரோடும் வேல்முகத்து ரோடு, இது ஆற்று வரைக்கும் வரணும்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம். ஆ.
இது இந்த சொச்சத்தோடயே நிற்கிது.
ஆ.
ஆனால் இந்த வருஷம் யார்
ஒருவேளை ரோடு போட சொல்கிறது நம்ம வழி காட்டுறதா என்னமோ.
எலெக்ஷன் வந்து இந்த வீடு யார் வராங்களோ அவங்கள வந்து ஆற்று வரைக்கும் கொண்டாந்து வர சொல்லணும்.
ஆ. ஆ. ஆ.
ரவி வரணும் நமக்கு, நம்ம ரவி வரணும்.
அது சரி.
அவர் வந்தால் தான் நம்ம அதில் ஃபேமஸாக நடக்கும்.
சரிங்க, ரொம்ப நன்றி.
இந்த பாதையை வந்தேனா, வந்தப்போ அந்த நடு இடுப்புக்கு மேலே வந்து அப்படியே வடிஞ்சு ஏகத்தையும் வெள்ளையாக போய் கிடந்தது.
ஆ. ஆ.
நான் அப்புறம் சரி யாரும் இது பெருசு பண்ணலன்ட்டு நான் அப்படியே விட்டுட்டேன்.
ஆ.
அப்புறம் திரும்பி பார்க்குறேன், இப்போ இந்த வாரம் பார்க்குறேன், துணி கிணிலாம் கட்டி பயங்கரமாக இருக்குது.
ஐயோ, நேற்றுக்கெல்லாம் புதங்கிட்டு போனால் அம்மா ஜனம் வந்துதான்.
ஆ. ஆ.
எல்லாம் இருந்தது. இப்போ எவ்வளோ விகுதி வச்சது நின்றுச்சாட்டுக்கு.
ஆ.
நல்ல மரமே. இப்போ நம்ம பசங்க எடுத்துகிட்டு போட்டாலும் பாரு நம்ம அது.
இந்த இது கீழே இருக்கு பாருங்க, இது வந்து முன்னாடி இல்லை, நாங்கள் வந்தப்பே இல்லை.
ஆ.
இது ரெண்டாவதாக இப்போ வந்தது. ஆ, இப்போ அதிகமாக வருது.
இது இப்போ வருது, இப்போ வருது.
ஆ, நாங்கள் வந்தப்போலாம் கம்மியாக தான், வரவே இல்லை அந்த இடத்துல.
நாளை காலையில் இருந்து பாருங்கள், காலை இப்போ என்னதுன்னா காலை நேரத்தில் அதிகமாக வரும்.
ஆ.
மத்தியானம் வெயில் ஏறின உடனே அதோட இது குறையுது.
சரி, இது என்ன காரணம்?
ஆ.
நம்ம தேடி வந்த மாதிரி இதுதாங்க.
ம்.
பாருங்க, 10-15 நாளுக்கு முன்னா அதிகமாக வந்துருக்குங்க. இது பூஜை பண்ணி சகப்பு திருநெல்லாம் வச்சு அடைச்சிட்டாங்க. அப்படியே அழகு இங்கே வந்து அதிகமாக வந்துருக்குங்க. இங்கே பாருங்க, அப்போ இங்கே வந்து பாருங்க, நாங்கள் வந்தப்போ ஆனால் இங்கே கீழே வரவே இல்லை. இப்போ தான் பாருங்க அதிகமாக வந்துச்சுங்க. இப்போ நேற்று வந்ததெல்லாம் அதிகமாக ஃபுல்லாக மக்கள்லாம் வந்துருக்காங்க. வந்து பார்த்து அபிஷேகம் பண்ணி கும்பிட்டுருக்காங்க. ஆனால் மாரியம்மா எதுக்கோ தான் வந்திருக்காங்க. எங்கே இருக்குன்னு நினச்சிங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம் பழைய ஒன்று கிராமத்தில் காட்டு பகுதியில் தான் இருக்கு. பாருங்க, ஃபுல்லாக காடுங்க. நீங்கள் இது மாதிரி எங்கே பார்த்துருந்தீங்கன்னா ஃபுல்லாக காடுங்க பாருங்க, ஃபுல்லாக காடு தாங்க. சுற்றி முற்றியும் காடு தான், அங்கேயும் காடு தான்.
பேசு.
இது எங்கே இருக்குன்னு நினச்சிங்கன்னா பழைய அங்கனூர், சேலம் மாவட்டம் பழைய அங்கனூர் கிராமத்தில் இருக்குங்க. இதை இதேமாதிரி நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா இதை கமெண்ட் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுடன் விடைபெறுவது குட்டி பாண்டி.